ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள் வேண்டுதல்களை கோரிக்கையாக வச்சோம், இன்னும் அந்த வேண்டுதல்கள் நடக்காமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் வரப்போகிற அந்த முக்கியமான நாளை தவற விடாதீங்க. அந்த முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா thaipusam. thaipusam வர்ற வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை தினமும் உங்கள் வீட்டில் இருந்தே கடவுள்கிட்ட உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். muruga முருகான்னு சொன்னால் உருகாத மனமே கிடையாது. முருகன் என்ற வார்த்தைக்குள்ள அத்தனை சக்திகளும் அடக்கம். துன்பம் வர்ற நேரத்தில் நீங்கள் முருகான ஆள் மனசில் நினச்சி கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்ட குரலுக்கே அந்த முருகன் ஓடோடி வந்து உதவிகளை செய்வார். முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாள் தான் thaipusam. அந்த thaipusam வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வர இருக்கு. முருகனுக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க, இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறாங்க. ஆனால் நாம் முருகனுக்கு என்ன செய்ய போகிறோம்? முருகனுக்காக மாலை போட்டு விரதம் இருக்க முடியலேன்னு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் பக்தர்களாக நாம் இதை செஞ்சால் மட்டும்தான் கேட்ட வரம் கொடுப்பேன்னு முருகன் ஒருபோதும் சொன்னதில்லை. இருந்தாலும் முருகனுக்காக நாம் மனம் உருகி இந்த எளிமையான வழிபாட்டை செய்யும்போது அதில் கிடைக்கும் நிம்மதியும் நமக்கு பெரிய அளவில் நன்மைகளை செய்யும். அந்த வகையில் வரக்கூடிய தைப்பூச நாளில் முருகனை நாம் முழுமையாக சென்றடையணும் அப்படின்னா இன்னையிலிருந்து நம்மளுடைய வீட்டில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னால் முருகனுக்கு வேண்டி மாலை போட்டுக்க முடியல, பெருசாக வழிபாடு எதுவும் செய்து விரதத்தை கடைப்பிடிக்க முடியலங்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் இன்னைக்கு துவங்கி தினந்தோறும் பூஜை அறையில் காலை நேரத்துலையோ அல்லது மாலை நேரத்துலையோ முருகனுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க. முருகன் படத்துக்கு பூ வைத்து இரண்டு உலர் திராட்சைகளையோ அல்லது கல்கண்டையோ நெய்வேத்தியமாக வைங்க. பிறகு முருகன் முன்னாடி அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீராத ஒரு துன்பத்தை முருகன் பாதத்தில் இறக்கி வைங்க. அந்த thaipusam முடிவதற்குள்ளேயே அப்பா muruga இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து வையப்பான்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு முறை படிச்சுட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்குங்க. வர இருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தான் இந்த தைப்பூச திருநாள் வர இருக்குது. அந்த நாள் வர்ற வர இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் இருந்து சொல்லணும். தைப்பூசத்தன்னைக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு சென்று முருகனோட முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த முருகர் மந்திரம்தான் இது. இந்த மந்திரத்தை இன்னைக்கு துவங்கி thaipusam வர வர சொல்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற தீராத துன்பங்களும் தீரும், காரிய தடை விலகும், திருமண தடை விலகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களோட கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும், வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களோட ஆசை நிறைவேறும். ஆனால் நீங்கள் இந்த எல்லா வேண்டுதல்களையும் மொத்தமாக முருகன்கிட்ட கேட்காம உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இப்போ என்ன தேவை இருக்குதுன்னு அதை மட்டும் முருகன்கிட்ட கேளுங்க.
thaipusam அன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிற முருகன் நீங்கள் கேட்டதை கொண்டு வந்து உங்கள் கையிலேயே கொடுப்பார். கலியுகத்தில் முருகன் நேராக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த தைப்பூச தின நாளில் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகனோட தரிசனம் நிச்சயம் கிடைக்கும்.